என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எப்பயுமே வந்து இந்த சந்தனக்கூடு நிகழ்ச்சி நடத்தும் பொழுது இந்த கொடி வந்து அந்த தர்காக்குள்ள ஏற்றப்படும், அதுக்கப்புறம் நிகழ்ச்சி முடிஞ்சோடனே அந்த கொடி இறக்கப்படும் அப்படின்னு. அப்படி உள்ளுக்குள்ள தர்காக்குள்ள ஏற்ற வேண்டிய ஒரு கொடி எப்படி கோயிலுக்கு சொந்தமான ஒரு இடத்துல ஏற்ற முடியும்? இந்துக்கள் வந்து அவர்களுடைய சொந்த இடத்துல ஒரு விளக்கு தீபம் ஏற்றுவதற்கு அவர்களுக்கு கோர்ட்டே அவங்களுக்கு தீர்ப்பு கொடுத்து அனுமதி கொடுத்தாலும் கூட, ஏற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டாலும் கூட, அதை இங்க இருக்கக்கூடிய அத்தனைக்கும் யாரை வேண்டுமானாலும் யார் வேணா போய் ஏத்திக்கோங்கன்னு எல்லாம் முதல்ல அவர் சொல்லல.
தீர்ப்பு கொடுத்த
முதல்ல அவர் சொன்னது ரொம்ப தெளிவா HRNC ஏத்தணும்னு தான் சொன்னாரு. இப்ப யாரும் போய் அங்க போக முடியாது வெளியாட்கள் அப்படிங்க கூடியிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இப்ப அரசே வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு கலவரத்தை திட்டமிட்டு ஏற்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு சரி செய்கிறதா அப்படின்ற ஒரு சந்தேகம்லாம் இப்ப நமக்கு வருது இல்ல.
சமீபத்தில் சர்ச்சை வந்து திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றம் சர்ச்சையை பற்றி பார்த்தீங்கன்னா வந்து நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பிறகும் அது மீறப்படுகிறது. அது இந்த தீர்ப்பை வந்து எந்த ஒரு நடைமுறைப்படுத்தவில்லை. இதற்காக வந்து திருப்பரங்குன்றம் மலையை வந்து ஏறக்குறைய வந்து 144 தடை உத்தரவு போடப்பட்டது. 144 தடை உத்தரவு போட்ட பிறகு நீதிபதி அவர்கள் 144 தடை உத்தரவு விலக்கி விட்டார். விலக்கிவிட்ட பிறகும் என்னவென்றால் நாங்கள் அது தொடர்பாக மேல்முறையீடு செல்ல போகிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்களால் இன்னும் 144க்கு தடை உத்தரவு போட்டார். அதனால் அந்த மலைக்கு யாருமே செல்ல முடியாது என்று ஒரு உத்தரவு இருக்கிறது. என்ன காரணம்னா, மலை மீது நாங்களா போறோம் கேட்கப்படும் போது காவலர்களால் சொல்லப்பட்ட வாதம் தான் அது. அப்படி இருக்கும்போது மலைக்கு யாருமே செல்ல முடியாது. அப்படி இருக்கப்படும் போது அந்த திருப்பரங்குன்ற மலை மீது என்ன பண்ணுதுன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர் பிறைக்குடி ஏற்றப்பட்டிருந்தது. எங்கே ஏற்றப்பட்டது பார்த்தீங்கன்னா, மேலே இருக்கக்கூடிய மலை, அந்த மலையே முருகனுக்கு சொந்தம் என்று சொல்லப்படக்கூடிய மலையில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து முருகனுக்கு சொந்தம். மலையில் இருக்கக்கூடிய கள்ளத்தி மரம், கள்ளத்தி மரம்னா என்ன பார்த்தீங்கன்னா தலைவிரிச்சான் மரம்னு சொல்லுவாங்க. அந்த மரத்தின் மேலே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா பிறைக்கொடி ஏற்றிருக்காங்க, சிவப்பு கலர் பிறைக்கொடி. இந்த பிறைக்கொடி எப்படி ஏற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை ஏற்பட்டு இது வந்து இந்து மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு. யாரையுமே போக முடியாத ஒரு இடத்துல வந்து எப்படி இந்த திடீர்னு விஷயம் வந்திருக்கு. இது இந்த இது ஏற்படுத்தப்படும் போது திடீர்னு வந்து தர்காவுக்கு வெடிகுண்டு மிரட்டல் இப்படிலாம் ஒரு சில சர்ச்சைகள் ஏற்படுத்திருக்கு. இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
யாருமே செல்ல முடியாத ஒரு மலை. இப்ப யார் என்ன 144 தடை உத்தரவு இதெல்லாம் பண்ணீங்க, யாரும் அங்க போகல. அப்படிங்கும் பொழுது இப்ப அந்த கொடி மட்டும் எப்படி வந்துச்சு? இப்ப நான் இன்னைக்கு இந்த சோசியல் மீடியால நான் இப்ப பாத்துட்டு இருக்கேன், இந்த தீர்ப்பு இந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஏதோ GR Swaminathan அவர்களுடைய தீர்ப்பு இந்த மாதிரி கொடுத்துட்டதுனால மத நல்லிணக்கமே கெட்டு போச்சு, மத நல்லிணக்கத்தை பத்தி கொஞ்சமும் கவலைப்படாமல் ஒரு நீதிபதி செயல்படுகிறார் அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. மத நல்லிணக்கத்தை பத்தி ரொம்ப பேசுறாங்க. இப்ப நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இப்போ ஒரு கொடி அங்க இருக்கே, இந்த விஷயத்த பாத்தீங்கன்னா யாருமே இப்ப வாய் திறக்கல.
இப்ப பேசவே இல்லை எல்லாரும்.
இப்போ யாருமே அதை பற்றி பெரிதாக பேசவும் இல்லை.
இப்ப ஹைலைட்டா இப்ப சோசியல் மீடியால தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்னடா நியூஸ் அப்படின்னா திருப்பரங்குன்றம் தான். அதை வச்சு நீங்க இப்ப GR Swaminathan அப்படி இப்படின்னு சொல்லி அவருக்கு மேல இம்பீச்மெண்ட் மோஷன் எல்லாம் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போனவங்களை இப்ப நம்மளோட கேள்வி என்ன அப்படின்னா, எப்படி வந்து இப்ப இந்த கொடி அங்க போச்சு? என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எப்பயுமே வந்து இந்த சந்தனக்கூடு நிகழ்ச்சி நடத்தும் பொழுது இந்த கொடி வந்து அந்த தர்காக்குள்ள ஏற்றப்படும், அதுக்கப்புறம் நிகழ்ச்சி முடிஞ்சோடனே அந்த கொடி இறக்கப்படும் அப்படின்னு. அப்படி உள்ளுக்குள்ள தர்காக்குள்ள ஏற்ற வேண்டிய ஒரு கொடி எப்படி கோயிலுக்கு சொந்தமான ஒரு இடத்துல ஏற்ற முடியும்? இப்ப நீங்க என்னன்னா, இப்ப ஒரு விஷயத்த நல்லா பாருங்க, கோவிலுக்கு சொந்தமான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தீபத்தூண்ல விளக்கு ஏத்துறதுக்கு இவங்க எல்லாருமே எதிர்ப்பாங்களாம். அப்ப மத நல்லிணக்கம் கெட்டுடுமா, பெரிய கலவரம் வருமா, அதனால ஏன்னா இதெல்லாம் தானே அவங்க சொன்னாங்க அன்னைக்கு காரணங்களாக ஏன் மலை ஏறக்கூடாதுங்கிறதுக்கு
இந்துக்கள் ஒரு செயல்பாடு செய்தால் அதுக்கு மத நல்லிணக்கம் பாதிக்கப்படும்.
பாதிக்கப்படுவாங்க. சரி, இப்ப உங்க இடத்த விட்டுக்கிட்டு அடுத்த இடத்துல வந்து நீங்க இந்துக்கள் இடத்துல ஆக்கிரமிக்க விதமாக ஒரு கொடியை கொண்டு வந்து நீங்க அங்க கட்டி வச்சிருக்காங்களே, இப்ப மத நல்லிணக்கம் பாதிக்கப்படுமா பாதிக்கப்படாதா? இப்ப மத நல்லிணக்கம் வராதா? அப்ப இதை செய்தது யார்? ஏன் யாருமே இப்ப அது என்ன சொல்றாங்க, எங்களுக்கு தான் அங்க தெரியும் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு எல்லாம் பேசினா அந்த இனிக்கோ திவ்யனும் லோகநாதனும் இப்ப இதுக்கு பதில் சொல்லுவாங்களா? இல்ல இவங்க தான் போய் கட்டினாங்களா? யாருங்க அனுமதி செஞ்சு கொடுத்தாங்க? நீங்க என்ன சொன்னீங்க, இங்க இருந்து வந்து 10 பேர் அப்படியே போக முடியுமா?
நிச்சயமா அவங்களுக்கு தெரியாம போயிருக்க முடியாது. ஏன்னா அவங்க தான் 144 உத்தரவு போட்டிருக்கணும்.
இப்ப உங்களுக்கு தெரியாம நீங்க தான் 144 தடை உத்தரவு போட்டிருக்கீங்க. அதாவது அந்த கேஸ் தீர்ப்பு வரும் பொழுது 144 தடை உத்தரவு இல்லை, அன்னைக்கு தடை உத்தரவு கிடையாது. எல்லாமே வழக்கம் போல செயல்பட்டுட்டு இருக்கு. கோயிலுக்கு பக்தர்கள் போயிட்டு வராங்க எல்லாருக்கும். அங்க வந்து தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர் வருது. அந்த ஜட்ஜ்மெண்ட் காலையிலேயே மதியம் வரைக்கும் அந்த ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர் செயல்படுத்தாம அப்படியே இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க அன்னைக்கு காலையில இருந்து. ஸோ செயல்படுத்தலை அப்படின்னு சொன்னோன்னே எதுவும் நடக்கலைன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போறாங்க இந்துக்கள். அப்போ கோர்ட்டுக்கு நீங்க போய் அவர் வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு 6 மணிக்குள்ளார நீங்க, அப்ப அதுக்கெல்லாம் சொல்றாங்க இது வந்து ப்ரீமெச்சூரா நீங்க கண்டெம்ட் எடுக்கிறீங்க, 6 மணிக்கு தானே, அப்பெல்லாம் 6:05 வரைக்கும் நீங்க எந்தமே பண்ணல. அதுக்கப்புறம் தான் அவர் திரும்ப உட்கார்றாரு, உட்கார்ந்து இந்த வழக்கை எடுக்கிறாரு. எடுக்கும் பொழுது நீங்க வந்து பாதுகாப்பு CISF பாதுகாப்பு கொடுத்து போய் விளக்கேத்துங்கன்னு சொல்றாரு. CISF வர்ற வரைக்கும் 144 பத்தின பேச்சே கிடையாது. அதாவது கிட்டத்தட்ட 8 மணி அளவுல தான் அந்த CISF படை வருது இல்லையா? அது வரைக்கும் இவங்க 144 பத்தி எந்த விதமான பேச்சுவார்த்தை எது பத்தியும் இல்லை. அதுக்கு முன்னாடி 144 போட்டிருக்காங்கிறத பத்தியும் தெரியல. அதை பத்தி ஜட்ஜி கேட்டபோது கூட இவங்க வந்து அடுத்து கண்டெம்ட்ல வந்து அவங்க விசாரணைக்கு வரும்பொழுது கூட அதை பத்தி இவங்க பேசல. இவங்க வந்த உடனே 144 மேல போக முடியாது, கலவரம் வரும், இவ்வளவும் பேசுறாங்க.
ஆனால் சரி பேசிட்டீங்கல்ல, அப்ப 144 தடை உத்தரவு சொல்லிட்டீங்கல்ல, அடுத்த நாள் ஜட்ஜு 144 தடை உத்தரவு நீக்கம் சொன்னதுக்கு நீக்கின பிறகு கமிஷனரை வச்சுக்கிட்டே நீக்கினதுக்கு அப்புறம் கூட வேண்டுமென்றே கமிஷனரே ஸ்பாட்டுக்கு வராம இனிகோ திவ்யன், அதாவது அசிஸ்டன்ட் கமிஷனர் ஜாயிண்ட் கமிஷனராக அவர் அந்த இடத்துல டெபுட்டி கமிஷனராக அவர் அந்த இடத்துல அவர் எடுத்துக்கிட்டு அவர் அதே வார்த்தையை சொல்லி அடுத்த நாள்ல இங்க தடுத்தீங்க.
டெப்டி கமிஷனர்
அப்ப இப்ப இந்த 144 நீக்கிட்டீங்களா நீக்கலையா? அதுக்கப்புறம் அதை குறித்து ஏதாவது அறிவிப்பு வந்திருக்கா?
அவர் தான் மலை மேலே போவதற்காக யாருக்குமே அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாரு.
போவதற்கு யாருக்குமே அனுமதி இல்லை, அனுமதி இல்லை, ஏதாவது இருக்குன்ட்டீங்க, அமலில் இருக்கு. அந்த அமலில் இருக்கு அப்படிங்கிற நேரத்துல எப்படி நீங்க வந்து இப்ப கொடி எடுத்துட்டு ஒரு ஆள் மேல போனாங்க?
கொடியேற்றம் இல்லாமல் சர்ச்சைக்குரிய கோயில் மரத்திலே கட்டப்பட்டது.
கோயில் மரத்திலேயே எப்படி நீங்க கட்ட விட்டீங்க? அது எப்படி உங்களுக்கு தெரியாம போச்சு? இப்ப இந்த கேள்வி எல்லாமே இப்ப நமக்கு வருது இல்ல. அப்ப இந்துக்கள் வந்து அவர்களுடைய சொந்த இடத்துல ஒரு விளக்கு தீபம் ஏற்றுவதற்கு அவர்களுக்கு கோர்ட்டே அவங்களுக்கு தீர்ப்பு கொடுத்து அனுமதி கொடுத்தாலும் கூட, ஏத்த வேண்டும் என்று உத்தரவிட்டாலும் கூட, அதை இங்க இருக்கக்கூடிய அத்தனைக்கும் யாரை வேண்டுமானாலும் யார் வேணா போய் ஏத்திக்கோங்கன்னு எல்லாம் முதல்ல அவர் சொல்லல.
தீர்ப்பு கொடுத்த
முதல்ல அவர் சொன்னது ரொம்ப தெளிவா HRNC ஏத்தணும்னு தான் சொன்னாரு.
கோயில் நிர்வாகத்தை தான் இது சொன்னாங்க.
கோயில் நிர்வாகத்தை தான் ஏத்த சொன்னார். அது கூட யாரையோ போற எசையும் சொல்லல. அப்படி இவ்வளவும் சொன்னதுக்கு பிறகும் கூட நீங்க வந்து அதை செயல்படுத்தக்கூடாது என்று நின்று கொண்டிருந்தது அரசு. ஆனால் அதே நேரத்துல இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கொடி அங்க ஏற்றப்பட்டிருக்கிறது. அதை பத்தி வாய் திறக்கல யாரும். எப்படி போனது அப்படிங்கிறத பத்தி எந்த ஒரு அதுக்கான எந்த ஒரு செய்தி எங்கேயுமே கிடையாது. இது ஒரு தினமலர்ல மட்டும் இந்த செய்தி என்பது இன்னைக்கு வந்திருக்கிறதை நம்மளால பார்க்க முடிகிறது. அப்ப இது ஒருதலைபட்சமான விஷயமா இல்லையா? இல்ல இப்ப நம்மளுடைய கேள்வி அடுத்து இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கும்பொழுது இப்ப எலெக்ஷன் வர நேரம், அப்ப இந்த எலெக்ஷன் வர நேரம் அப்படிங்கிற கூடிய ஒரு காரணத்தினால இன்னைக்கு என்ன வேணா இந்த அரசு இறங்கி செயல்படும் அப்படிங்கிற மாதிரி இப்ப அரசே வந்து ஒரு ஏன்னா இப்ப யாரும் போய் அங்க போக முடியாது வெளியாட்கள் அப்படிங்க கூடியிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இப்ப அரசே வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு கலவரத்தை திட்டமிட்டு ஏற்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு சரி செய்கிறதா அப்படின்ற ஒரு சந்தேகம்லாம் இப்ப நமக்கு வருது இல்ல. ஏன்னா நான் இப்போ ஒரு வீடியோ கூட நான் பார்த்தேன். அந்த வீடியோல திமுக காரங்கெல்லாம் போறாங்க, இந்த பக்கம் ஒரு 4-5 துலுக்கங்க நிக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து அதை பார்த்துக்கிட்டு என்ன
திமுக அவர் முதல்வர் ஸ்டாலினே புரிகிறார்.
ஆமா போறாங்க, இந்த பக்கம் துலுக்கெல்லாம் நிற்கும் பொழுது அவங்க வந்து என்ன சொல்றாங்க, திருப்பரங்குன்றம் சூப்பர் அப்படின்னு அவங்க வந்து அந்த இடத்துல வந்து ஆமா இந்த மாதிரி அதுக்கு அவங்களும் வந்து அதை ஆர்ப்பரித்து கொண்டு செல்ற மாதிரி ஒரு விஷயத்த நம்ம வீடியோ நம்ம பார்த்தோம்.
திருப்பரங்குன்றத்தில் நீங்க எடுத்த முடிவு சூப்பர் அப்படி வீடியோ சமூக வலைதளத்தில் வந்துட்டு இருக்கு.
அப்ப இதெல்லாம் என்ன இப்ப தேர்தலுக்காக திட்டமிட்டு இந்துக்களுக்கு எதிராக செய்யப்பட்ட சதியா, இல்ல இப்ப வேண்டுமென்றே அங்க வந்து இந்த இதை கொண்டு போய் வைக்கும் பொழுது அங்க ஒரு இப்ப இதை வச்சோன்னே ஒரு பதட்டம் வரும். இப்ப இந்துக்கள் வந்து எப்படி அதை மட்டும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கொந்தளிக்கும் பொழுது ஒரு பதட்டம் வரும். அப்போ ஒரு பதட்டமான சூழ்நிலை வரும் பொழுது இப்ப ஏற்கனவே கோர்ட்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, முஸ்லிம்கள் தரப்புல பெரிய அளவுல எதிர்ப்பு தெரிவிக்கலையே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கோர்ட்டு அதான் கேட்டிருக்கு. இப்ப தர்கா சார்பில் அவங்க எங்க வேணா இப்போ ஏத்திக்கிட்டும் அவங்க இடத்துல அப்படிங்கிற மாதிரி நிலைப்பாடுல தான் அவங்க இருக்காங்க அப்படின்னு கோர்ட்ல சொல்லியிருக்கு, ஜட்ஜு சொல்லியிருக்காரு. அதே போல வந்து பார்த்தோம்னா பெரிய அளவுல அவங்க யாரும் எதிர்ப்பும் தெரிவிக்கலை. அந்த சமூகத்துல கூட யாரும் பெரிய அளவுல எதிர்ப்பு தெரிவிக்கல. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா தலா ரஹீம் போன்றவர்கள் என்ன சொல்றாங்க, அவங்க இடத்துல அவங்க விளக்கேத்துறது ஏன் தடுக்கணும், இதை ஏன் அரசியலாக்குறாங்க அப்படிங்கிற கேள்விதான் அவருடைய பார்வையாக முன் வச்சிருக்காங்க. அப்ப அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு எவிடன்ஸ், ஒரு சமூக பதட்டம் இருக்கிற மாதிரி ஒரு எவிடன்ஸை கிரியேட் பண்ணி கோர்ட்டுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அன்னைக்கு வந்து ஹிந்துக்களை வந்து தடுத்தால் அவ்வளோ பெரிய கூட்டம், மத கலவரம் வரும், என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க. நாங்கள் அனுப்ப மாட்டோம் எல்லாமே சொன்னாங்க. கோர்ட் ஆர்டர்லாம் வச்சிருந்த கூட. ஆனா இந்துக்கள் வந்து ரொம்ப தெளிவாக நாங்கள் சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள்.
ஆனால் ஆக்சுவலாக நடந்திருந்தா அன்றைக்கி கலவரம் நடந்திருக்கலாம்னு நடத்திருக்கலாம்.
நடத்திருக்கலாம்,
இதே இது வந்து வேற்று அதர் தான் ஹிந்துவாக இருந்தால் என்ன நடந்திருக்கும்,
என்ன நடந்திருக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம வந்து ஒரு சட்டவிரோதமான ஒரு பள்ளிவாசலை இதே கோர்ட் ஆர்டரின் பேர்ல இடிக்க போன போது என்ன நடந்ததுன்னு பாக்குறோம்.
அவங்களுக்கு முடியாது.
முடியலையே அன்னைக்கு உங்களால என்ன முடிஞ்சது, இடிக்க முடிஞ்சதா?
ஒட்டுமொத்த நகர ஸ்தம்பிக்க வச்சாங்க.
ஒட்டுமொத்த நகரமே அன்னைக்கு ஸ்தம்பிக்க வச்சது. ஆனா இன்னி வரைக்கும் அந்த பள்ளிவாசல் இடிக்கப்பட முடியாமல் அப்படியே தான் இருக்கிறது. ஆனா இந்துக்கள் இதே நேரத்துல சட்டத்துக்கு கட்டுப்பட்டு கலைந்து சென்றார்கள். இத ஜட்ஜு கூட சொல்லியிருக்காரு, லோகநாதன் தான் இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வராமல் தடுத்தார் அப்படின்னு சொல்லும் பொழுது தெளிவாக சொல்லியிருக்காரு, அது உங்களோட இதனாலலாம் நடக்கல, மக்கள் வந்து சட்டத்துக்கு கட்டுப்பட்டு கலைந்து சென்றார்கள் அப்படின்னு சொன்னாங்க. அது போல மக்கள் கலைந்து சென்று விட்டாங்க அவர்கள். அதுதான் அன்னைக்கு நடந்திருக்கு. அப்ப இது வேண்டுமென்றே இது போன்ற ஒரு விஷயம் நடப்பதற்கு ஒரு ஊக்கம் கொடுக்கிற மாதிரியான ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி ஒரு எவிடன்சஸ் கிரியேட் பண்றது, பதட்டம் கிரியேட் ஆகுது பாருங்க, இப்ப அவங்க அங்க ஏத்துறேன்னு சொன்ன இங்க வந்து இவங்க கொடி வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்கு ஆன முயற்சியா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இந்த இடத்துல வருகிறது.
நிச்சயமா
அதே போல இது வரக்கூடிய அதே நேரத்துல இப்ப என்ன ஒண்ணு வருது அப்படின்னு சொன்னா, நேற்றுக்கு வந்து திடீர்னு வந்து அங்க அதாவது தர்காக்கும் அந்த கோவிலுக்கும் இடைப்பட்ட இடத்துல வந்து ஒரு பாம் வைக்கப்பட்டிருந்தது. அதை வந்து காவல்துறையினர் சென்று அதை டிஃப்யூஸ் பண்ணாங்க. அங்க டெட்டனேட்டர்ஸ், ஒயர்ஸ் அது மாதிரி எல்லாமே அமோனியம் நைட்ரேட் மாதிரியான வெடிப்பொருட்கள்லாம் அங்க இருந்தது அப்படின்னு வந்து சொல்லி அப்படின்னு ஒரு நியூஸ் இப்போ வந்திருக்கு.
மீண்டும் சந்தேகத்துக்கு தான் போடுகிறது.
மீண்டும் நமக்கு இப்ப சந்தேகம் வருது, யார் அங்க போனாங்க, எப்படி அங்க வைக்கப்பட்டது, எப்படி அது நடக்குது? அப்ப என்ன சந்தேகப்படுறாங்களா, ஒருவேளை இது வந்து இந்த மாதிரியாக இந்த மலையில வந்து அடிக்கடி இந்த மாதிரியான விஷயம் நடக்கிறதோ அப்படின்ற சந்தேகத்தெல்லாம் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் விசாரணை செய்து வருகிறோம் அப்படின்னு எல்லாம் இப்ப சொல்றாங்க. இப்ப இதுவும் நமக்கு சந்தேகத்துக்குரியது. ஏன்னா இப்ப ஒரு விஷயத்தை நீங்க நல்லா பார்க்கணும். இவ்வளவு நாள் இப்ப என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, வெளியில இருந்து வரக்கூடிய இந்துக்கள் தானே வந்து இதுக்காக எதிர்ப்பு உயர்த்தணும்னு சொல்றாங்க, இங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் யாரும் கேட்கல, இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் பேசாம தான் இருக்காங்க. இதெல்லாம் இவங்களால சொல்லப்பட்ட வாதங்கள். ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, உள்ளூர் மக்கள் நாங்க எங்க வாழ்நாள்ல பாத்துருவோம்னு சொல்லி ஆசையா தான் காத்துட்டு இருந்தோம், ஆனா இப்ப பார்க்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்க பலவிதமான போராட்டங்களை இப்ப அவங்க கையில எடுத்திருக்காங்க.
ஊர் கூட்டமைப்பு கூட ஒரு கடிதம் எழுதணும்.
ஊர் கூட்டமைப்பு கடிதம் எழுதியிருக்கார்கள், உங்களால முடியலன்னா சொல்லுங்க, நாங்க ஏத்திக்கிறோம், நாங்க அதுக்கான குடும்பம் இருக்கிறோம், ஏத்திக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க இப்ப உண்ணாவிரத போராட்டம் அனௌன்ஸ் பண்ணி அதற்கு அனுமதி கூட 50 பேருக்கு மட்டும் அனுமதின்னுலாம் சொல்லியிருக்காங்க.
அதுக்கு அனுமதி தரப்ப
அது உண்ணாவிரத போராட்டம் இருக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியாக இப்போ ஊருக்குள்ளிருந்தும் கூட பல குரல்கள் எங்களுக்கு அந்த தீபத்தை பார்க்க வேண்டும் என்ற குரல்கள் எழுந்த தொடனே இப்ப அரசாங்கத்திற்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியல. ஏன்னா இப்ப கோர்ட்ல போனாலும் இவர்களுக்கு வந்து, ஏன்னா இது வந்து தெளிவாக வந்து பிரிவியூ கவுன்சில் தீர்ப்புல இருந்து ஆரம்பிச்சு இது ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டது. திருப்பரங்குன்றம் மலை என்பது திருப்பரங்குன்றம் மலையே இந்துக்களுக்கு சொந்தமானதுதான். ஆனா என்ன பண்றது, தர்கான்னு ஒரு இடத்த அவங்க புடிச்சு வச்சுட்டாங்க, ஆக்கிரமிச்சுட்டாங்க. அப்படிங்கிறதுனால அந்த இடத்தை விட்டு அந்த இடம் மட்டும் அவர்களுக்கு சொந்தம், மற்ற அனைத்து இடமும் இந்துக்களுக்கு சொந்தம். இது வந்து இதெல்லாம் வந்து கிளியரா வந்து இன்னைக்கு கொடுக்கப்பட்டாச்சு ஜட்ஜ்மெண்ட்ல. அப்ப இனி இந்த கேஸ்ல வந்து என்ன இருக்கு, ஒண்ணுமே இல்லை. இந்த தடவை விளக்கை ஏத்திருந்தால் பிரச்சனை முடிஞ்சிருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் எங்கேயுமே வந்திருக்க போறது கிடையாது. ஆனால் திமுக இதை வந்து அரசியலாக்க வேண்டும், இது ஒரு மத அரசியலாக கொண்டு போக வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டே செய்து வருவதா நம்ம ஆரம்பத்திலிருந்தே நாம சொல்லிக் கொண்டு வந்தோம். அதற்காக எந்த அளவுக்குன்னா இன்னைக்கு வந்து கான்ஸ்டிடியூஷன் பிரேக் டவுன் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து இதை வைத்து கொண்டு வந்து அரசியல் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதனால அதனுடைய பின்னணியில சேர்த்து வச்சு இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கும் பொழுது இந்த சந்தேகங்கள் என்பது நமக்கு உருவாகிறது. ஏன்னா இந்த மாதிரியான எவிடன்சஸ் வந்து கிரியேட் பண்ணக்கூடிய வரலாறு என்பது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பல வரலாறுகளை நம்ம பார்த்துருக்கோம்.
பார்த்துருக்கோம்.
கஞ்சா முன்னாடி எல்லாம் இந்த கஞ்சாவை வைத்து பிடிக்கிறது இதெல்லாம் நம்ம பலது நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா?
பிடிக்கிறதுலாம்
அதனால வந்து தெரியாது இந்த மாதிரியான சந்தேகங்களை வருவதற்கான ஒரு காரணிகள் பலது இருக்கிறதுனால நமக்கு அந்த சந்தேகங்கள் வருகிறது. ஆனா எது எப்படியாக இருந்தாலும் இதற்கு வந்து நிச்சயமாக நமக்கு பதில் கிடைக்க வேண்டும். அது எப்படி வந்து இது வந்து மேலே வந்து இந்த கொடி சென்றது, எதுக்கு இப்போ இந்த மாதிரியான ஒரு மிரட்டல் என்பது போன்ற செய்திகள் எல்லாம் பரவ வேண்டிய காரணம் என்ன? இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இந்துக்கள் தங்களுடைய போராட்டத்துல மேலும் கூட இன்னும் கவனமாகவும் விழிப்புணர்வாகவும் இருந்து இந்த போராட்டத்தை தொடர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.